நாவல் தொடர்/நேருக்கு நேராய் வரட்டும்! பாகம் 8. அன்று இரவுக்குள் விஷம் கலந்த பெண்ணை கைது செய்து விட்டார்கள். ஆனால் ரத்னம் தலைமறைவாகி விட்டான். அருந்ததியை காவலில் எடுத்து விசாரணை நடத்த கோர்ட் உத்தரவு பிறப்பிக்க அதற்கான விசாரணை தொடங்கிவிட்டது. அருந்ததியை ஆதரித்த ஆட்சியாளர்கள், நீதிபதிகள், வழக்கறிஞர்கள், காவல்துறை அதிகாரிகள் அத்தனை பேரின் பெயரும் குற்றவாளி பட்டியலில் சேர்க்கப்பட்டது. இதில் உச்சமன்றத்தை சேர்ந்தவர்களும் இருந்தார்கள். ஒரு விசாரணை கமிஷன் அமைத்து உண்மைகளை வெளியே கொண்டு வர வேண்டும் என உத்தரவு பிறப்பிக்கப்பட்டது. நீதிமன்றத்தையே தன் வாதத் திறமையால் கிறுகிறுக்க வைத்த ஒரு வழக்கறிஞர் அருந்ததி. அவளை ஆதரித்த பெரிய மனிதர்களும் இந்த வலையில் சிக்கியதால் அருந்ததிக்கு எந்த ஆதரவும் இல்லாமல் போனது. சுமாவின் புகழ் உலகம் முழுக்க பரவி விட்டது. அருந்ததியை வெளியே விடக்கூடாது என சுமா வழக்கு தொடர்ந்த காரணத்தால் ஆரம்ப கட்ட விசாரணைக்கு சுமாவும் அழைக்கப்பட்டிருந்தாள். சேனலுக்கு தந்தாலும் முறையான ஆதாரங்களை சமர்ப்பித்தாள். அதன் நகலை தன்னிடம் வைத்திருந்தாள். ஏற்கனவே ஊடகங்கள் வெளியிட்டதுதான். அருந்ததி அழைத்து வரப்பட்டாள். அங்கே சுமா, நான் சுமா கிட்ட கொஞ்சம் பேசணும். போலீஸ் அனுமதி மறுக்க சுமா அவளை அனுமதிக்க கோரினாள். அருந்ததி நெருங்கினாள். சுமாவை ஏற இறங்க பார்த்தாள். மெல்ல சிரித்தாள். பிரமாதம். Hats off to you Suma. நான் தான் ரொம்ப புத்திசாலின்னு இருமாந்திருந்தேன். ஆனா நீ என்னை தூக்கி சாப்பிட்டே. எனக்கு வெறும் சட்ட ஞானம் மட்டும்தான். ஆனா உனக்கு உலக நாணம்டி. சுமா பேசவில்லை. ஆதாரங்களை அழகா திரட்டி என்னை அடிச்சு இப்போதைக்கு வீழ்த்தியிருக்க. குட். இது தற்காலிகம்தான். நான் கரப்பாம்பூச்சி மாதிரி அத்தனை சுலபமா சாக மாட்டேன். இந்த விசாரணை கமிஷன்களை தூள் தூளாக்கி வெளியில வருவேன். பாக்றியா? சவால் எதுக்கு அருந்ததி? ஒரு கிரிமினல் சவால் விடுறது கேவலமா இருக்கு. நீ செஞ்ச குற்றங்களுக்கு அதிகபட்ச தண்டனை என்னவோ அதை உனக்கு வாங்கித் தராம நான் ஓய மாட்டேன். போ. சுமா நெற்றியில் விழுந்த கேசத்தை தன் இடக்கையால் அலட்சியமாக தள்ளியது அருந்ததியை என்னவோ செய்தது. சுமா நடந்து போவதை நின்ற நிலையில் பார்த்தாள் அருந்ததி. ஆரம்பத்தில் இருந்த அந்த கொலைவெறி குறைந்ததை போல இருந்தது. என்னை போன்ற ஒரு அதிபுத்திசாலியை அடித்து வீழ்த்தி இப்படி விசாரணை கமிஷன் வரை கொண்டு வந்து நிறுத்தியிருக்கிறாளே என்ற பயமா? இவள் அடுத்தபடியாக என்னை என்ன செய்ய போகிறாள் என்ற கேள்வி புறப்பட்டது. அழைப்பு வர உள்ளே போனாள். கம்பீரமாக உள்ளே பல முறை இதே வளாகத்தில் நுழைந்தவள் இன்று குற்றவாளியாக நுழைகிறாள். அவளை உட்கார சொன்னார்கள். வக்கீல்கள், நீதிபதிகள், ஆளும் அரசின் முக்கிய அதிகாரிகள் என ஒரு கூட்டமே இருந்தது. இவளது குற்றப்பத்திரிகை ஆதாரங்களுடன் படிக்கப்பட்டது. இது நீதிமன்றமல்ல. அது வழக்கை முழுமையாக பதிவு செய்த பிறகு நடக்கும் விசாரணை. இது குடும்ப நல கோர்ட் போல அமைப்பு. அருந்ததி குற்றவாளிதான். ஆனால் ஒரு சீனியர் வழக்கறிஞர். சட்டத்தை கருப்பு அங்கியில் வைத்து கைத்தவள்.
அருந்ததிக்கு வந்து உட்கார்ந்ததுமே ஒரு மாதிரி அவமானமாக இருந்தது. கம்பீரமும் முழுமையாக தொலைந்து ஒரு மாதிரி தளர்ந்து போய் உட்கார்ந்தாள். தலை நிஜமாகவே சுற்றத் தொடங்கியது. அவர்கள் கேள்வியை ஆரம்பிக்கும் நேரம் எதிரே இருந்த எல்லோருமே மங்கலாக தெரிய, குரல்கள் தேய, அந்த இடமே சுற்றத் தொடங்க வெளிச்சம் மங்கி முற்றிலும் இருள் சூழ்ந்தது. அருந்ததி மயங்கி விட்டாள். அருந்ததி மயங்கி சாய அனைவரும் ஒரு பதட்டம் ஏற்பட்டது. விசாரணையிலிருந்து தப்பிக்க அடுத்த கட்ட நாடகத்தை தொடங்கியாச்சு. கிரிமினல் லாயருக்கு தப்பிக்க வழி தெரியாதா? பரவலாக இந்த ரக விமர்சனங்கள் கிளம்ப சிலர் சோதித்து பார்த்து நிஜமோ நடிப்போ ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போயிடலாம். 10 நிமிஷங்களில் ஆம்புலன்ஸ் வந்தது. அருந்ததிக்கு செல்வாக்குள்ள ஆஸ்பத்திரிக்கு போகாமல் வேறு ஆஸ்பத்திரிக்கு கொண்டு போனார்கள். அங்கே பரிசோதிக்க அது நிஜமான மயக்கம் என்றார் டாக்டர். ஆரம்பகட்ட பரிசோதனைகளை முடித்து நிலவரம் சரியில்லை என அவசர சிகிச்சை பிரிவில் சேர்த்தார்கள். வெளியே ஊடகம். அருந்ததி ஆஸ்பத்திரியில் அனுமதி. விசாரணையில் இருந்து தப்பிக்க அடுத்த கட்ட நாடகம் ஆரம்பம் என பரவலாக செய்தி கசிய அவள் தம்பி சத்யா ஆஸ்பத்திரிக்கு வந்துவிட்டான். அவளது அல்லக்கைகள் ஏராளமான பேர் இருந்தார்கள். தொடர்ந்து அவளது மோசடிகளை சும்மா வெளிப்படுத்தி ஜாமீனும் ரத்தாக இனி இவளுடன் இருந்தால் சட்டமும் நம்மேல் பாயும் என ஒட்டுமொத்த கூட்டமும் ஊரையே காலி செய்துவிட்டது. சத்யா மட்டுமே இருந்தான். அவன் ஆவேசமாக இருந்தான். ஒரு மகாராணியா வாழ்ந்த எங்கள் அக்கா இன்னைக்கு ஆஸ்பத்திரியில் பேச்சு மூச்சு இல்லாமல் கிடக்க காரணம் அந்த சுமாதான். அவளை நான் கொல்லாமல் விட மாட்டேன். கூடவே இருந்த சீனியர் போலீஸ் அதிகாரி அவனை எச்சரித்தார். உன்னை உள்ளே தூக்கி போட்டு வெளியில் வர விடாமல் செஞ்சிடுவோம். வாயை கொஞ்சம் அடக்கு. உன் மேலே 30 கிரிமினல் கேஸ் கோர்ட்டில் இருக்குது. உங்கள் அக்காவால் நீ தப்பிக்கிற, அவங்க வெளியில் வர முடியாத நிலை. நீ அடங்குடா. ஊடகத்தில் இந்த செய்தி வரும்போது சும்மா வீட்டில் இருந்தாள். அம்மா டிஸ்சார்ஜ் ஆகி அப்போதுதான் வந்திருந்தாள். பதறி எழுந்தாள். என்னடி இது, அவளுக்கு ஏதாவது ஆச்சுன்னா உன் மேலே பழி வருமா? நீ பேசாமல் இருக்கியா? கோர்ட்டில் நிறுத்தினா இவளுக்கு தண்டனை உறுதி. அத்தனை பெரிய குற்றப்பட்டியல், அதனால் ஆஸ்பத்திரியில் வந்து படுத்துக்கிட்டா. டாக்டர்கள் நிஜமான மயக்கம்னு சொல்கிறாங்களே. இருக்கட்டும், நீ என்ன கவலைப்படுற? இவ வாழ்ந்து நாட்டுக்கு நல்லதா செய்ய போறா. ஆனால் இவ சீக்கிரம் சாகக்கூடாது. எத்தனை பேரோட வயித்தெரிச்சலை கொட்டிக்கிட்டு இருக்கா. இவளால் எத்தனை பெண்கள் கண்ணீர் வடிச்சுக்கிட்டு இருக்காங்க தெரியுமா? அந்த சாபங்கள் வீணா போகுமா? யாரையும் நீ சபிக்காதே சும்மா. சேர்மன் ஃபோன் செய்தார். வர்றியாமா, முக்கிய வேலைகள் இருக்கு.
கிளம்பிட்டே இருக்கேன் சார். சேனலுக்கு வந்தே விட்டாள். நிஜமாவே அருந்ததி நிலைமை சீரியஸாக இருக்குன்னு சீஃப் டாக்டர் சொல்கிறார். அவர் ஏற்கனவே அவளோட வட்டத்தில் இருக்கிற டாக்டரா? இல்லை சுமா, அவளோட செல்வாக்கு இல்லாத ஆஸ்பத்திரியில் சேர்த்திருக்கிறாங்க. உண்மையாக இருக்கும். எல்லா பரிசோதனைகளும் நடக்குதாம். அடுத்தடுத்து அவளோட குற்றங்கள் உங்கள் அம்மாவை கொல்ல அவளை ஏவி விட்டதுன்னு அவன் மேலே 6 செக்ஷனில் வழக்கு. அவள் தப்பிக்கவே முடியாதுன்னு அவளுக்கே தெரிஞ்சிருக்கு. இல்லைன்னா பார்ட்டியின் பர்சன்னு அவளே தன் சார்பாக ஆஜராகி தனக்கான வாதடிக்க அனுமதி கேட்பா. பல கொடூரமான குற்றவாளிகளை வெளியில் கொண்டு வந்தா இன்னைக்கு இவளை அவளை வெளியில் கொண்டு வர யாரும் இல்லை. அதை விடுங்க சார், செஞ்ச பாவங்கள்லேருந்து யாரும் தப்பிக்க முடியாது. அவளுக்கு வேறு சில வேலைகளை அறிவிக்க சும்மா அதில் ஈடுபட அன்று மாலை டாக்டர் வெளியே வந்தார். அருந்ததிக்கு டெங்கு, டைஃபாய்டு, மலேரியா மூணும் கடுமையாக தாக்கியிருக்கு. அதனால் பிளட் டெஸ்ட்டுன்னு சொல்லப்படுற இரத்த தட்டுகள் ரொம்பவே குறைஞ்சிருக்கு. அது குறைஞ்சபட்சம் 1.5 லட்சம் இருக்கணும். இவங்களுக்கு 30,000 தான் இருக்குது. 20க்கு கீழே இறங்குனா ஆபத்து. அங்கே இருந்த போலீஸ் அதிகாரிகள், சீனியர் வக்கீல்கள் பலர் அவளது ஆதரவை பெற்றார்கள். அவளது இரத்த வகை பி நெகட்டிவ் ரேர் குரூப். அதுவே அங்கே 3 பேருக்கு இருந்தது. யாரும் வாயை திறக்கவில்லை. அவளை காப்பாற்றும் எண்ணம் யாருக்கும் அங்கே இல்லை. சத்யா தன் இரத்தத்தை பரிசோதித்தான். வேறு குரூப் வேறு எங்காவது கிடைக்குமா என சத்யா பதறிக்கொண்டான். அன்று மாலை ஒரு டெஸ்ட் எடுத்து அதன் முடிவுக்காக காத்திருந்தார்கள். அருந்ததிக்கு நினைவு திரும்பி வந்துவிட்டது. உள்ளே வந்து போலீஸ் அதிகாரிகள், வக்கீல்கள் பார்த்தார்கள். எனக்கு என்ன பிரச்சனை? டாக்டர் வந்து விவரம் சொன்னார். டைஃபாய்டு, மலேரியா பிரச்சனை இல்லை, கட்டுப்படுத்திடலாம். ஆனால் டெங்கு ரிப்போர்ட் வந்த பிறகுதான் முடிவெடுக்கணும். தன் இரத்த குரூப் உள்ளவர்கள் 6 பேரை தன் ஆதரவாளர்களின் பேரை சொன்னாள். என் தம்பி சத்யாவை கூப்பிடுங்க, அவனுக்கு எல்லோரையும் தெரியும், உடனே ஏற்பாடு பண்ணுவான். இப்போ தேவையில்லை, இறங்குனா ஏற்பாடு செய்யணும். ரேர் குரூப் பிளட் பேங்கில் இல்லை. சத்யா வர அருந்ததி விவரம் சொல்ல, அக்கா டாக்டர் சொன்னதும் இந்த 6 பேர் பட்டியலை நான் எடுத்தேன். அதில் 2 பேர் வெளிநாட்டில் தொடர்பு கொள்ள முடியலை. ஒரு ஆள் டெல்லியில், அவரே ஆஸ்பத்திரியில் கிட்னி பிரச்சனையில். ஒருத்தர் சீனியர் சிட்டிசன், தரக்கூடாது. மீதி 2 பேர் உனக்கு தர தயாராக இல்லை. மிரட்டி கூட பார்த்தேன், பணத்தை காட்டினேன். அந்த கிரிமினல் உடம்புல எங்கள் ரத்தம் ஓடாதுன்னு சொல்கிறாங்க. அருந்ததிக்கு பலத்த அதிர்ச்சி. வெளியே வந்து இது தொடர்பான விவாதம் போக டோனர்ஸ் இருப்பாங்க பாருங்க என டாக்டர் சொல்ல, இந்த செய்தியும் ஊடகத்தில் வர தான் செய்த பாவங்கள் தன்னை பழிவாங்க தொடங்கிவிட்டது என்பதை அருந்ததி உணர்ந்தாள். மாலை வேலை முடிந்த சுமாவுக்கு இந்த செய்தி தாமதமாக கிடைத்தது. அதே நேரம் அங்கே ரிப்போர்ட் வந்தது. 10,000க்கும் கீழே இருந்தது பிளட் டெஸ்ட். இன்னும் இறங்கினா பெரிய ஆபத்து. பிளட்லையும் யாராவது டொனேட் பண்ணணும்.
டாக்டர் சொல்ல இது செய்தியாக வந்தது. பாவம் செய்த அருந்ததிக்கு முடிவு நெருங்கிவிட்டது. சட்டத்துக்கு முன்னால் தெய்வ தண்டனை அரங்கேறப் போகிறது. செய்தி வெளியாகத் தொடங்கிவிட்டது.